தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சி தொடங்கியுள்ள நடிகர் விஜய் 2026 சட்டமன்ற தேர்தலில் தங்கள் கட்சி போட்டியிடும் என அறிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முழுமையான சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டுவர விஜய் மக்கள் இயக்கம் என்ற தன்னார்வ அமைப்பினால் மட்டுமே இயலாது என்பதால் அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் நம் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்குமான முட்டுக்கட்டையாக உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தனக்கு பெயர் புகழ் கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் தன்னால் முடிந்த வரையில் இன்னும் முழுமையாக உதவ வேண்டும் என்பதே தனது நீண்டகால விருப்பம் என்றும் தெரிவித்துள்ளார். அதன்படியே தமது தலைமையில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சி தொடங்கப்பட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய விண்ணப்பிக்கப்பட்டுள்ளதாக விஜய் அறிவித்துள்ளார். வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதே தமது இலக்கு என்றும் விஜய் சூளுரைத்துள்ளார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தங்கள் கட்சி போட்டியிடாது என்றும் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை எனவும் பொதுக்குழு செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக விஜய் அறிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் மற்றும் கட்சி விரிவாக்க பணிகளுக்கு தேவையான கால அவகாசத்தை கணக்கில் கொண்டே கட்சி பதிவிற்கு விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கட்சிக்கு அங்கீகாரம் கிடைத்த பின்னர் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் கட்சியின் கொள்கைகள், கோட்பாடுகள், கொடி, சின்னம் மற்றும் செயல் திட்டங்களை முன்வைத்து மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளுடன் அரசியல் பயணம் தொடங்கும் என்றும் விஜய் அறிவித்துள்ளார். அரசியல் தனக்கு பொழுதுபோக்கு அல்ல, அது ஒரு புனிதமான மக்கள் பணி, ஆழமான வேட்கை என குறிப்பிட்டுள்ள விஜய், ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள திரைப்படம் சார்ந்த கடமைகளை கட்சி பணிக்கு இடையூறு இல்லாதவாறு முடித்துவிட்டு முழுமையாக மக்கள் சேவைக்கான அரசியலில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.